ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிரிக்கெட் வீரர்கள் வந்துட்டு அதிகம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது அது மிகப்பெரிய ஒரு உண்மை. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த நாட்டோட வாரியத்திலிருந்து அவங்க பெரும் சம்பளத்தில் வந்துட்டு மிக பெருந்தொகையாக சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எதில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, T20 league போட்டியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிராண்ட் அம்பாசிடராகவும் அப்புறம் ஸ்பான்சர்ஷிப்லேயும் அல்லது விளம்பரங்கள்லேயும் வந்து அதிகமாக இன்னும் அதிகமாக ரொம்ப அதிகமாக வந்துட்டு இந்த கிரிக்கெட் வீரர்கள்லாம் நிறைய வீரர்கள் வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த கிரிக்கெட்டர் வந்து ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பைக் அண்ட் கார், பங்களா இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. இதில் சிலர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தனியாக ஜெட் விமானங்கள் வச்சுருக்காங்க. அதனை பற்றினா இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் ஜெட் விமானங்கள் வச்சுருந்தாலும் நான் வந்துட்டு முக்கியமான ஒரு 10 பிளேயர்கள் பற்றி தான் வந்துட்டு சொல்ல போகிறேன். அது யார் யார் அப்படின்றதையும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்துருவோம். Adam Gilchrist, Jacques Kallis, Hardik Pandya, Kapil Dev, McCullum, MSD, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷேன் வார்னர், கெவின் பீட்டர்சன், அப்புறம் விராட், அப்புறம் சச்சின் டெண்டுல்கர். இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த விமானம் எவ்வளோ அமௌண்ட், அதாவது இதில் முக்கியமான விஷயமே எவ்வளோ அமௌண்ட்டில் போட்டு அந்த ஒரு தனி ஜெட்டை வந்துட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றது தான். ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தனித்தனி ஆடம்பர வாழ்க்கையும் வாழ்கிறாங்க. அதே போல் அந்தளவுக்கும் ஜெட் விமானங்கள் வாங்குறதுலையும் செலவு பண்ணியிருக்காங்க. அந்த வீரர்களில் வந்துட்டு கடைசி வீரர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடம் கில்கிறிஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம 10வது இடத்துல இருக்கார். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியாவோட இடதுகை பேட்ஸ்மேனாக மிக ஒரு அழிவுகரமான ஒரு ஓப்பனிங்கில் வந்துட்டு ஒரு முக்கியமான கால் பதிச்சவர். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா டீமுக்காண்டி வந்துட்டு விக்கெட் கீப்பராகவும் இவர் வந்துட்டு இருந்தார். உலகக்கோப்பையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவோட மிக பணக்கார ஒரு கிரிக்கெட் வீரராக ஆவார் அப்படின்றதையும் இவர் சொல்லியிருக்காங்க. அவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு $13 மில்லியன் அந்த கணக்கில் வந்துட்டு இவர் வந்து ஒரு தனியார் ஜெட் விமானத்தை வந்து வச்சுருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா இவர் லீவ் விடுமுறையோ அல்லது ஒரு ஒரு விஷயங்கள் போகணும் வந்தாலுமே இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தனி விமானத்தை வந்துட்டு இவர் பயன்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜாக் காலிஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட் வீரரை தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் சில அற்புதமான சாதனைகள் வந்து படைத்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவோட மிகச்சிறந்த ஆல்ரவுண்ட் கிரிக்கெட் வீரர் ஆவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா $13 மில்லியன் வந்துட்டு ஒரு தனி விமானத்தை வந்து வச்சுருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. தென்னாப்பிரிக்காவோட மிகப்பெரிய பணக்கார கிரிக்கெட் வீரர்கள் இவர் ஒருவர் ஆவார்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டாவதாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா. ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்திங்கன்னா தற்போது குஜராத் அணியில் இருந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக மாறியிருக்கார். இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆல்ரவுண்டர் ஆவார். ஹர்திக் பாண்டியாவின் பிராட்ஃபைட் ஜெட் அப்படின்ற ஒரு விமானம் வந்து வச்சுருக்காரு. இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுமார் 15 டு 30 கோடி செலவில் ஒரு விமானம் வந்து வச்சுருக்காரு. இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்திய கிரிக்கெட்டோட மிகப்பெரிய ஒரு ஆல்ரவுண்டர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் கிரிக்கெட்டில் இவர் ஒருத்தராக வந்துட்டு நம்மளுக்கு இருக்கார். அதுக்கப்புறம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் முன்னாள் கேப்டன், அதாவது இந்திய அணியோட முன்னாள் உலகக்கோப்பையை வென்று கொடுத்த கபில் தேவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த ஒரு கேப்டன், கிரிக்கெட் வீரர் மற்றும் நாட்டிற்காக நிறைய பணியாற்றிருக்காரு. 1983 வந்து இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக இருந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவரது பந்து வீச்சும் சரி, கடினமான தாக்குதலுக்கும் வந்துட்டு மற்ற டீம்லாம் வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறத வந்து சொல்லியிருக்காங்க. கபில் தேவ் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வாழ்க்கையில் முழுவதும் ஒரு நல்ல ஊதியம் பெற்றிருக்காரு மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கை முறையில் வந்துட்டு இருந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி விமானம் வைத்திருக்காரு. இந்த ஒரு விமானம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 12 மில்லியன் டாலருக்கு வந்துட்டு இவர் ஒரு தனி ஜெட்டு வந்துட்டு வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெண்டன் மெக்கலம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு அழிவுகரமான நியூசிலாந்து தொடக்க ஆட்டக்காரர் தான். இவர் அடிக்கும் திறன்களுக்கு பெயர் பெற்றவர் தான். அதே போல் வேகமாக வெளியே பந்து வீச்சாளர்களை அடித்து சிதறடிப்பார் அப்படின்ற ஒரு பேரும் இவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நியூசிலாந்து பணக்கார வீரர்களில் இவர் ஒருத்தர் தான். அதாவது இவர் தனி ஒரு ஜெட்டு வச்சுருக்காரு. அந்த ஜெட்டோட விலை மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 மில்லியன் டாலருக்கு இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் விமானம் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை தோனி, MS Dhoni அப்படின்ற ஒரு கேப்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா அனைத்து வடிவங்களையும் இந்தியாக்காண்டி சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று கொடுத்துருக்காரு. இவர் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா 2007 T20 உலகக்கோப்பை இந்தியா வென்றது. அது மட்டும் இல்லாமல் 2011 வந்துட்டு பார்த்திங்கன்னா பாகிஸ்தானையும் இலங்கையும் வீழ்த்தி, 2013 வந்து இலங்கையை வீழ்த்தி வானத்தை வந்துட்டு இவர் வேடிக்கை பார்க்க செஞ்சார். இவர் வச்சுருக்க ஃப்ளைட்டோட பேர் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்துட்டு 12 கோடியே 30 லட்சம் மில்லியன் இவர் வந்து வச்சுருக்க ஒரு ஃப்ளைட்டோட ரேட்டு இதுதான். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா சேன் வார்ன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான சுழல் பந்து வீச்சாளர். இவர் வந்து பார்த்திங்கன்னா 52 வயதில் வந்துட்டு இவர் வந்துட்டு இறக்குறாரு. ஏன் இருந்தார் அப்படின்னு பார்த்தா ஒரு ஹார்ட் அட்டாக், கார்டியாலஜிக் ப்ராப்ளம் வந்து இறந்துட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த சுழற்பந்து வீச்சாளர். இவர் வந்து பார்த்திங்கன்னா மிக ஆடம்பரமான வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய விருதுகளும் நிறைய பணம் வந்துட்டு இதில் வந்துட்டு ஆடம்பர வாழ்க்கைக்கு வந்துட்டு செலவழிச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி விமானம் வச்சுருக்காரு. அந்த விமானத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 மில்லியன் டாலர் வந்துட்டு இவர் வந்துட்டு அந்த தனி ஜெட் விமானம் வந்து வச்சுருக்காரு.
அதுக்கப்புறம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெவின் பீட்டர்சன். கெவின் பீட்டர்சன் வந்து பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு இவர் இங்கிலாந்தோட முன்னாள் தொடக்க ஆட்ட வீரக்காரர் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடியில் வந்துட்டு சர்ச்சைகளில் நிறைய சர்ச்சைகள்லாம் சிக்கியிருக்காரு. இவர் வந்து இலங்கையோட பணக்கார ஒரு கிரிக்கெட் வீரராக வந்துட்டு கருதப்படுறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா 31 மில்லியன் டாலருக்கு வந்துட்டு தனியார் ஜெட் விமானம் வந்து வச்சுருக்காரு. ரெண்டாவதாக யாரை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்தியாவோட சகாப்தம் நிறைந்த ஒரு வீரர். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிங் கோலி. கிங் கோலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு ஸ்ட்ரைக் ரேட்லேயும் சரி, ஒரு ரன் ரேட்லேயும் சரி, அல்லது ரன் எடுக்கிறதுல இருந்தாலும் சரி, பெரும்பாலான வகையில் வந்துட்டு சச்சின் வந்துட்டு இவரை வந்துட்டு ஒப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது விளம்பரங்கள்லையோ இல்லை பிராண்டட்லேயோ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்துட்டு சம்பாதிக்கிறாரு. இவர் வச்சுருக்க விமானத்தோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 6 மில்லியன் டாலருக்கு வந்துட்டு இவர் வந்து ஒரு தனி விமானம் வந்து வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னாடி ஃபஸ்ட் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம காட் ஆஃப் கிரிக்கெட்டர் அப்படின்னு அழைக்கக்கூடிய நமது சச்சின் டெண்டுல்கர் பற்றி தான் பார்க்க போகிறோம். சச்சின் டெண்டுல்கர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான போட்டிகளையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 சதங்கள் எட்டிய முதல் வீரர் ஆவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா 12 பில்லியன் டாலருக்கு வந்துட்டு இவர் வந்து ஒரு தனி விமானம் வந்து வச்சுருக்காரு. இவர் தான் இருக்கிறதுலே மிக ஆடம்பரமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராருன்றதையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.